இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம்.
வேண்டும் வேண்டும்.
பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக வந்து மாற்றப்பட்டிருக்குது.
கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை
பத்துக்கும் மேற்பட்ட மண்டையீடு மண்டையோடுகளோடு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் செம்மணி சந்தையில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த இடத்துல வந்து ஒரு மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. எது தொடர்பாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி சிந்துப்பாத்தி மயானத்தில் கண்டுபிடிக்கப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பாக வந்து பல சர்ச்சைகள் வந்து நடந்து கொண்டே இருக்குது பல காலங்களாக. குறிப்பாக இந்த செம்மணி பிரதேசம் தொடர்பான இந்த சர்ச்சைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த கிருசாந்தி அவருடைய கொலை கொலை வழக்குக்கு பின்னர் தான் பெரும் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக வந்து மாற்றப்பட்டிருக்குது. அந்த பகுதியில் வந்து தான் இந்த கிருசாந்தி அவர்கள் வந்து புதைக்கப்பட்டதாக வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த இராணுவ வீரர் அவர் அவருடைய அந்த குற்றத்தின் பேரில் வந்து இங்கே வந்து பல ஆராய்ச்சிகள் வந்து இல்லாட்டி தோண்டுதல் நிகழ்வுகள் வந்து எடுக்கப்பட்டது. அந்த அந்த வகையில் வந்து அந்த இடத்துல அவரால் கூறப்பட்ட சில வாக்குமூலங்கள் இது வந்து இந்த உடல் மட்டுமில்லை, இங்கே வந்து நானூறு அஞ்சூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் வந்து இந்த இடத்துல வந்து புதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டிருந்தது. அப்போ இந்த உடல்கள் வந்து யாருடையது அப்படின்ற கேள்விகள் வந்து வருது. ஏன்னா இந்த இடம் வந்து இனமுரண்பாட்டு காலப்பகுதிகளில் இராணுவத்தினுடைய கைவசம் இருந்த ஒரு பிரதேசம். இந்த இடங்களில் காணாமலாக்கப்பட்ட மக்கள், அந்த இனமுரண்பாட்டு காலப்பகுதிகளில் காணாமலாக்கப்பட்ட மக்கள் எங்கே என்ற கேள்வியின் அடிப்படையில் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மக்கள், இந்த காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகள் வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்திருக்கின்றார்கள். ஆரம்ப காலகட்ட ஆராய்ச்சின்றது இந்த இதன் தோண்டுதல் நிகழ்வுன்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் ஆரம்பமாகிறது இந்த கிருசாந்தி கொலை வழக்குக்கு பின்னர். அந்த அந்த காலப்பகுதிகளில் குறிப்பாக பதினைந்து உடல்கள் வந்து இந்த இடத்துல வந்து கண்டுபிடிக்கப்படுது. அந்த உடல்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த பிரதேசங்களில் காணாமலாக்கப்பட்ட மக்களுடைய உறவுகளுடைய உடலாக இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகித்தும் பல குற்றச்சாட்டுகள் வந்து அந்த இடத்துல முன்வைக்கப்படுது. அதுக்கு பின்னர் பல்வேறு விதமான அரசியல் சூழ்நிலைகள் காரணமாக இந்த மயானம், இந்த சிந்துப்பாத்தி மயானத்தின் இந்த தோண்டுதல் நிகழ்வு எல்லாம் வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதி இந்த மயானம் வந்து புனரமைக்கப்படுகின்ற வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இடத்துல வந்து திரும்ப மறுபடியும் எலும்புக்கூடுகள் வந்து தோண்டி வந்து எடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக ஏழு எலும்புக்கூடுகளை வந்து இவர்கள் இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கணும். அதில் வந்து குறிப்பாக கொண்டு வந்து பதினாலு வயது சிறுமியினுடைய எலும்புக்கூடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடம்ன்றது வந்து ஒரு மனித புதைக்குழியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சர்வதேச விசாரணை வந்து இந்த இடத்துல வேணும், சட்டபூர்வமாக இதை வந்து மனித புதைக்குழியாக வந்து அறிமுகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த இடத்துல வந்து இந்த போராட்டங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. வாங்க பார்ப்போம் இந்த போராட்டம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி.
நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கின்றோம் பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இன்று வரை எங்களது கையும் யுத்தம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நீதி கேட்டு நின்று போராடி வருகின்றோம். இதே போல பல இடங்களிலே மனித புதைகுழிகளை கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு இதுவரை அதற்கு நீதி செய்யாத போது இந்த செம்மணி மனித புதைகுழியும் மறைக்கப்படுகிறதுக்கான அறிவு அறிவுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எங்கே எங்கே வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட, கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட எங்கே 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 ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட, கட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட, வெள்ளை கொடியுடன் சரணடைந்த, குடும்பம் குடும்பமாக தவறவிடப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, இனப்படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட, வட்டுவாகலிலே வைத்து கையளிக்கப்பட்ட, ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட எங்கே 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 எங்கே
எங்கே எங்கே எங்கே எங்கே வேண்டும் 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 நீதி வேண்டும் வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகள் எங்கே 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 புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும். நீ வேண்டும் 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 வேண்டும். புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும் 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 வேண்டும். நிறுத்த நிறுத்த எங்கே எங்கே?
செம்மணி மனித புதகுழிக்கு, செம்மணி மனித புதகுழிக்கு, செம்மணி மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, திருக்கேசர மனித புதகுழிக்கு, மன்னார் மனித புதகுழிக்கு, அது மட்டுமல்ல வடக்கு கிழக்கிலே எடுக்கப்பட்ட தோண்டப்பட்ட மனித புதகுழி எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு, மனித எச்சங்களுக்கு வேண்டும் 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 வேண்டும்.
செம்மணி புதைகுழிக்கு செம்மணி புதைகுழிக்கு எங்கே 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 வெள்ளைவானில் கடத்தி செல்லப்பட்ட, வெள்ளைவானில் கடத்தி செல்லப்பட்ட, வெள்ளைவானில் இழுத்து செல்லப்பட்ட, வெள்ளைவானில் இழுத்து செல்லப்பட்ட.
நீதி வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே, கொக்கு தொடுவாய் புதகுழிக்கு,
இப்போ வந்து இந்த போராட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறதுக்காக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களும் வந்து வந்திருக்கிறார்கள். நேற்றைய தின சந்திப்பிலே வந்து சொல்லியிருந்தார்கள் தங்களுடைய ஆதரவு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனைத் தொடர்ந்து அவர்களும் இந்த பதாதைகளை ஏந்தி தங்களுடைய போராட்டங்களை வந்து செய்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கணும்.
புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதகுழிக்கு மறைக்காதே, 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்,
வேண்டும் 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 வேண்டும்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
மாறியும் ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் ஆட்சிகள் மாறியும் எங்கே எங்கே தீவன் தீவன்.
இந்த மண், இந்த மண்.
Justice! We want justice! We want justice! We want justice! We want justice! கொலைகாரனால் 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 கொலைகாரனால்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செம்மணி சிந்துப்பாத் சிந்துப்பாத்தில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என கோரி நிற்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கமாக யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதகுழி அகழ்வு தொடர்பாக எமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்துகின்றோம். ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மனித புதகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசா வளாக மனித புதகுழி, மன்னார் திருக்கேதீஸ்வரம் மனித புதகுழி, கொக்குத்தொடுவாய் மனித புதகுழிகளின் அகழ்வுகள் நிறைவேற்றி மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணைகள் இழுத்தடிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றதே தவிர இந்த மனித புதகுழிகள் தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை. எனவே தான் நாங்கள் உள்நாட்டு நிதி நீதி பொறிமுறைகளில் நம்பிக்கை இழந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித புதகுழிகள் தொடர்பாக சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதி பொறிமுறையையும் வலியுறுத்தி நிற்கின்றோம். தற்போது வரை யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தில் மீட்கப்பட்ட அல்லது அடையாளம் காணப்பட்ட மனித எச்சங்கள் எண்ணிக்கை பதினாலை தாண்டி உள்ளது. இதில் சிறு குழந்தைகளின் உடல் எச்சங்களும் அடங்குவதாக அறிகின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் ஒன்றின் மீது ஒன்றாக பலர் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக இந்த புதகுழி அகழ்வு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஒரே இடத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனித உடல்கள் கண்டெடுக்கப்படும் போது அந்த இடம் சர்வதேச நியமங்களுக்கும் ஏற்ப மனித புதகுழி என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். எனவே செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான அகழ்விடத்தினை உடனடியாக ஒரு மனித புதகுழியாக பிரகடன பிரகடனம் செய்யுமாறும் அதன் அடிப்படையில் அகழ்வு பணிகளை மேற்படி மயான வளாகம் முழுவதிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விரிவுபடுத்துமாறும் நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம்.
மேலும் செம்மணி முழுவதும் போர் இடம்பெற்ற கடந்த காலங்களில் பலர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக கிரிசாந்தி குமாரசாமி என்ற பாடசாலை சிறுமியின் கொலை தொடர்பான நீதிமன்றங்களின் இடம்பெற்ற வழக்குகளில் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான ஆணைக்குழுக்களுக்கு அளிக்கப்பட்ட சாட்சியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த அகழ்வு நடவடிக்கை ஒரு தனிப்பட்ட சம்பவமாக அல்லாமல் பெரும் அளவிலான அட்டூழியங்கள் இடம்பெற்ற தரவுகளை வெளிக்கொண்டு வரும் முக்கியமான வழியாக காணப்பட வேண்டும். செம்மணியின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறு வெவ்வேறு மனப்புதம் மனித புதகுழிகள் இருக்கலாம் என நாம் நம்புகின்றோம். ஆகவே செம்மணி சிந்துப்பாத்தில் இடம்பெறும் அகழ்வு நடவடிக்கையை மனித புதகுழி விசாரணை என அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க கோரி நிற்கின்றோம். அகழ்வு பணிகளை சர்வதேச நிபுணர்கள் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு ஏற்ப முன்னெடுக்குமாறு கோரி நிற்கின்றோம். மனித புதகுழி தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் பாதுகாக்கப்பட்டு வெளிப்படைத்தன்மையோடு அகழ்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். மனித புதகுழி அகழ்வு நடவடிக்கை ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரான காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சுதந்திரமாக மட்டுப்படுத்தல்கள் இன்றி அறிக்கையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எதிர்வரும் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வடக்குக்கு பயணம் செய்து செம்மணி மனித புதகுழியை பார்வையிட்டு நீதியை நிலைநாட்டுவதற்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என கேட்டு நிற்கின்றோம். கொலைகாரனால் நீதி
வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக இதில் ஒரு முற்றுமுழுதான வெளிப்படைத்தன்மை இந்த அகழாய்வில் நட நடைபெறும் போது அனைவருக்கும் கட்டாயம் தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மேற்கொண்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிதி இல்லை என்று கூறி இந்த அகழாய்வு பணியை நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதும் இந்த எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மிக முக்கியமாக சர்வதேசத்தினுடைய நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச கண்காணிப்புடன் இந்த அகழாய்வு பணிகள் இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அகழாய்வில் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வளவு காலத்துக்குரியவை, எத்து எப்போது மரணமடைந்திருக்கின்றது என்ற தரவுகளை தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதன் போதுதான் தெரியும் இந்த மண்ணில் இந்த புதைக்கப்பட்ட இந்த எலும்புக்கூடுகள் என்பது இந்த இந்து மயானத்தில் இருக்கும் என்பதற்கான காரணத்துக்காக வெறுமனே திசை திருப்பி இங்கே வெறுமனே இறந்தவர்களுடைய ம இடம் சடலங்களைத்தான் புதைத்திருக்கின்றார்கள் என்று திசை திருப்பக்கூடாது.
ஆனால் இங்கே மக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் என்ற நிச்சயமான பார்வை எங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதனை தெளிவுபடுத்துவதற்காகவே நாங்கள் சர்வதேச கண்காணிப்புடன் கூடிய சர்வதேச நியமங்களுடன் கூடிய ஒரு அகழாய்வு பணியை நாங்கள் வந்து எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஆகவே நிச்சயமாக இந்த அகழாய்வு பணியை சர்வதேச கண்காணிப்புடன் தான் முன்னெடுக்க வேண்டும் என்று தமிழ் சமூகமாக நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். எந்த இடத்திலும் எந்த விட்டுக் கொடுப்புகளுடன் இந்த அகழாய்வு பணி இடைநிறுத்தப்படக்கூடாது என்பதை நாங்கள் பல்கலைக்கழக சமூகமாகவும் மற்றும் எங்கள் தமிழ் உறவுகளுடனும் சேர்ந்து இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
வணக்கம். ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களை மனதிலே இருத்தி கொண்டு முதலாவது நஞ்சுண்டு எங்களுடைய இன விடுதலைக்காக, தேச விடுதலைக்காக தன்னை தியாகம் செய்த அந்த புனிதமான மாவீரருடைய இந்த நினைவு நாளிலே யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகிலே அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளுடைய அகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்துக்கும் மேற்பட்ட மண்டையீடு மண்டையோடுகளோடு மனித உடல் எச்சங்கள் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றன. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. இன்று கூட இந்த போராட்டத்துக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நீதிமன்றத்தை நாடி தடையுத்தரவை வேண்டி நிற்கிறார்கள். நாங்கள் ஜனநாயக வழியிலே, அற வழியிலே, அமைதியான ரீதியிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு இவ்வளவு பாடுபடுகின்ற ஸ்ரீலங்காவினுடைய நீதித்துறை, ஸ்ரீலங்காவினுடைய அரசு உகந்தையிலே புத்தர் சிலையை வெளிப்படையாக வைத்து இன்றும் புத்தர் அங்கே கம்பீரமாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற சமூக அமைதியை, மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற அந்த முயற்சிக்கு ஸ்ரீலங்கா போலீஸ் இதுவரை எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த கண்துடைப்புகள் கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இங்கே ஸ்ரீலங்கா அரசாலும் ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில்தான் நாங்கள் சர்வதேச நீதியை மட்டுமே வேண்டி நிற்கின்றோம். இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். சர்வதேச வல்லுநர்கள், துறைசார் நிபுணர்கள் இங்கே வந்து மேற்பார்வை செய்து இந்த அகழ்வு பணி நீதியான முறையிலே நீதி கிடைக்கக்கூடிய விதத்திலே நடைபெறுகின்றது என்பதை சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட சர்வதேச சமூகம் உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகளை இழந்து நிற்கின்ற அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே எதிர்வரும் காலங்களில் ஐநா சபையிலே ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துகின்ற செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசு நீதி கட்டமைப்பிலே, நீதி செயற்பாட்டிலே நாங்கள் எந்த தலையீட்டையும் செய்ய மாட்டோம் என்று உரிய அமைச்சர் உட்பட அனைவரும் கருத்து கூறினாலும் இங்கே பட்டப்பகலிலே நீதி மீறப்படுவதையும் அநீதியான செயற்பாடுகள் நடைபெறுவதையும், அண்மையிலே உகந்தையிலே புத்தர் சிலை வைக்கப்பட்டதும், குருந்தூர் மலையிலே தமிழ் விவசாயிகள் எந்தவித காரணங்களும் இல்லாமல் கைது செய்யப்பட்டதும் நல்ல எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றன. ஆகவே எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறுமே தவிர, ஆட்சி மாறுமே தவிர காட்சிகள் மாறப்போவதில்லை. காட்சிகள் மாறினாலும் அந்த காட்சிகளுக்கு பின்னாலே இருக்கின்ற சாட்சிகள் மாறப்போவதில்லை. ஆகவே எங்களுடைய உண்மையான சாட்சியங்களை அழித்து பொய்யான சாட்சியங்களை மேலே கொண்டு வருகின்ற ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள இனவாத பேரினவாதத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் உறவுகளும் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எழுச்சியாக திரண்டு போராடுவதன் மூலம் மட்டும்தான் எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.